இருக்கும் பொங்கலோட ஸ்பெஷல் JPR Pongal வைக்கிறாங்களா? ஆஹா, ஆச்சரியப்படாதீங்க. என்னோட சீனியர் ஸ்டாஃப் குக் பண்ணாங்க. ஸோ அவங்களுக்கு ஜஸ்ட் சப்போர்ட்டிங் பில்லராக இருந்துட்டு பொங்கல் வச்சாச்சு. ஸ்டூடெண்ட்டும் ஸ்டாஃபும் ரெடி ஆயாச்சு. நானும் தான் சாமி கும்பிட்டு இந்த வருஷம் பொங்கலை க்யூட்டாக welcome பண்ணியாச்சு. ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சுங்க இந்த வருஷம் பொங்கல். அழகழகான குட்டி குட்டி கிளிப்ஸ் எல்லாம் அட்டாச் பண்ணியிருக்கேன். எகெயின் ஸ்டேஜுக்கு என்ட்ரி ஆயாச்சு. ஸ்டேஜ் போனதுமே அவ்வளோ சூப்பராக டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. குட்டியான ஒரு வீடு, அழகான மாடு, இது எல்லாம் என் சார்லஸ் ஸ்டூடெண்ட் பண்ணியிருக்காது. ஸோ செம்ம மாசாக பண்ணியிருக்கீங்க சார்லஸ். செகண்ட் குட்டி குட்டி வீடியோஸ் எல்லாம் மெமரிஸாக அட்டாச் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கும் இந்த வீடு மாடு பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். சீஃப் கெஸ்ட் எல்லாம் என்ட்ரி ஆனதுக்கப்புறம் அழகாக அவங்கள welcome பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஸோ மாசாக பேசியிருந்தாங்க சீஃப் கெஸ்ட். எகெயின் என்னோடய ஸ்டூடெண்ட் ஃபஸ்ட் டைம் எம்எஸ்சி பண்ணாங்க. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அவங்க பறை அடிக்கிறதுல ரொம்ப ஸ்பெஷலான சீஃப் கெஸ்ட்டுன்னு சொல்லலாம். அவங்க அவ்வளோ சூப்பராக அந்த காலத்தோட கலையை அவ்வளோ அழகாக உலகத்துக்கு எடுத்து வச்சிட்ருக்காங்க. மாசாக இருந்துச்சு. எகெயின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓவராலாக சீஃப் கெஸ்ட் அதுக்கப்புறம் எல்லாரும் சேர்ந்து பறை அடித்து ஸ்டூடெண்ட்டெல்லாம் செம மாஸ் என்ஜாய்மெண்ட்டு தான். ஸோ சீஃப் கெஸ்ட் அது ரெண்டு பேரும் கப்புலாக சேர்ந்து இந்த வருஷம் பொங்கலை செம மாஸ் காட்டிட்டாங்கன்னு சொல்லலாம். எகெயின் ஸ்டூடெண்ட்டும் செம மாசாக என்ஜாய் பண்ண ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸ்டூடெண்ட்டோட குட்டி குட்டி டான்ஸ் கிளிப், அப்புறம் எகெயின் கரெக்டாக பூஜா டைமில் எடுத்த கிளிப்ஸ் எல்லாம் அட்டாச் பண்ணியிருக்கேன். என்னோடய ஸ்டூடெண்ட்ஸ் செம்ம மாசாக என்ஜாய் பண்ண மூமெண்ட்ஸை ஸ்வீட் மெமரிஸாக நான் சேவ் பண்ணணும்னு நினச்சேன். எகெயின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சீஃப் கெஸ்ட்டுக்கான அரேஞ்ச் பண்ண குட்டி குட்டி கிளிப்ஸ் வீடியோஸ் எல்லாம் அட்டாச் பண்ணியிருக்கேன். மெமரிஸாக இருக்கும்ல. எகெயின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்க ரெண்டு பேரும் என்னோடய கொலீக்ஸ், ரொம்ப ஸ்பெஷலான கொலீக்ஸ் கூட. எகெயின் என்னோடய ஸ்டூடெண்ட்டோட டான்ஸ் பேக்ரவுண்டில் உங்களுக்கு விஷுவல் ஆகும்னு நினைக்கிறேன். மாசா ஆடுறாங்கல்ல. எகெயின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வருஷத்தோட பொங்கலில் நியூ என்ட்ரி தான் ரித்து மேம். எகெயின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டூடெண்ட்டோட டான்ஸ் கிளிப் நிறைய அட்டாச் பண்ணியிருப்பேன். இவங்கெல்லாம் ஸ்டேஜ் ஆன் the stage இல்லாமல் அவுட்டர் ஸ்டேஜில் ஆடின டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் மாசாக இருந்துச்சு. இவங்க அத்தின், இவங்க அழகான ஒரு சிங்கிங், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டான்ஸிங் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் விஷுவல் ஆக ஆரம்பிச்சிது. ஸோ உங்களுக்கும் உங்கள் ஊர் பொங்கல் எப்படி போச்சு, உங்கள் college செலிப்ரேஷன் பொங்கல் எப்படி போச்சுன்னு சொல்லுங்கள். ஃபைனலாக கரும்போட ஸ்டென்ட் கார்டாக ஆரம்பிச்சிச்சு. செம மாசாக டான்ஸை பார்த்துட்டு கரும்பை டேஸ்ட் பண்ணிவிட்டு இந்த வருஷம் பொங்கலை க்யூட்டாக welcome பண்ணியாச்சு. அரினிவாஷ் டான்ஸ் ஆடுறாங்க, செம மாசாக இருக்குல்ல. ஸோ அதுக்கப்புறம் என்னோடய ஸ்டூடெண்ட்டு தான் இவங்களும். சூப்பரான பர்ஃபார்மன்ஸ். அப்புறம் அகைன் ஃபேஷன் ஷோ ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்தோம். ஸோ ஃபேஷன் ஷோவில் என்ட்ரி பண்ண சிடிஎஃப் டிபார்ட்மெண்ட் பொண்ணுங்களை மாஸ் காட்டிட்டாங்க. க்யூட்டாக இருந்துச்சுங்க அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் பார்க்க, அவ்வளோ நீட் அண்ட் ப்ரெசன்ட் லுக்காக இருந்துச்சு. ஸோ உங்களுக்கும் இந்த பொங்கல் செலிப்ரேஷன் பிடிச்சிருக்கா? என்னோடய காலேஜில் ஜேபிஆர் செம செம மாசாக என்ஜாய் பண்ண மூமெண்ட்ஸ். அகெயின் இந்த காஸ்டியூம் டிசைன் பொண்ணுங்க பண்ண பர்ஃபார்மன்ஸ் எனக்கு அவ்வளோ பிடிச்சிருந்தது. அவங்களோட நீட் அண்ட் ப்ரெசன்ட் லுக்காக இருக்கட்டும், அவ்வளோ க்யூட்டாக ப்ரெசன்ட் பண்ணியிருந்தாங்க. எப்படியே வீடியோஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஸ்வீட் மெமரிஸாக கேப்சர் பண்ணி வச்சுருப்பேன். குட்டி குட்டி வீடியோஸ் எந்த ஒரு கர்ஷன்ஸும் இல்லாமல் நான் எடுத்த கிளிப்ஸை அப்படி அப்படியே அட்டாச் பண்ணியிருக்கேன். எகெயின் மாசாக ஒரு ஹீரோ என்ட்ரி ஆகுறான் பாருங்கள், அவனும் சிடிஎஃப் தான். எவ்வளோ மாஸ் பண்ணான். இவங்க எல்லாருமே என்னோடய ஸ்டூடெண்ட்ஸ். ஸோ மாசாக டான்ஸ் பண்ணி செம்ம என்ஜாயாக இந்த பொங்கலை அவ்வளோ க்யூட்டாக welcome பண்ணியிருக்காங்க. ஃபைனலாக ப்ரைஸ் வின்னிங் பர்ஃபார்மன்ஸ். ஸோ என்னோடய ஸ்டூடெண்ட் ப்ரைஸ் வின் பண்ண பர்ஃபார்மன்ஸை க்யூட்டாக அவங்க ஸ்மைல் குட்டி குட்டி மூமெண்ட்டையும் கேப்சர் பண்ணி அழகாக ஒரு ஃபோட்டோகிராஃபோட ஃபினிஷ் பண்ணியாச்சு.